கோவை ராமநாதபுரம் டிரினிட்டி பள்ளியில் மழலையர் குழந்தைகளுக்கான பட்டமளிப்பு விழா மற்றும் கலை நிகழ்ச்சிகள் நடைபெற்றது. கோவை ராமநாதபுரம் பகுதியில் டிரினிட்டி மேல்நிலைப்பள்ளி உள்ளது. இங்கு மாணவ மாணவிகளின் கல்வி திறன்களை மேம்படுத்தும் விதமாக பல்வேறு நிகழ்ச்சிகள் நடத்தப்பட்டு வருகிறது. அதன் ஒரு பகுதியாக இங்கு பயிலும் மழலையர் குழந்தைகளுக்கான பட்டமளிப்பு விழா நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் ஆல்வேர்னி பள்ளியின் முதல்வர் அனிதா ஜான், டிரினிட்டி பள்ளியின் தாளாளர் ஜோசப் புது, செயலாளர் டாக்டர் குறிச்சியன் ஆகியோர் கலந்து கொண்டு மாணவர்களுக்கு பட்டங்களை வழங்கினார். மேலும் மழலையர் பள்ளி குழந்தைகளின் ஆற்றலை வெளிப்படுத்தும் வகையில் கிண்டர்கார்டன் மாணவர்கள் அனைவரையும் ஒருங்கிணைத்து கலை நிகழ்ச்சிகள் நடைபெற்றது. இதில் ஃபேன்சி ட்ரெஸ், ரேம்ப் வாக் உள்ளிட்ட குழந்தைகளின் பேச்சாற்றல், நடிப்புத்திறன், மேடையை கையாளும் விதம் போன்ற அனைத்து வகையான திறமைகளை பள்ளி குழந்தைகள் வெளிப்படுத்தினர். இதன் மூலம் மாணவர்களின் கல்வி மட்டுமின்றி முழுமையான வளர்ச்சிக்கு வழிவகுத்து கொடுத்துள்ளது. இந்நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட பெற்றோர்கள், ஆசிரியர்களுக்கு பள்ளியின் முதல்வர் டாக்டர் தனலட்சுமி நன்றிகளை தெரிவித்தார்.
I told the witch doctor I was in love with you. I told the witch doctor I was in love with you.
Is the armor to survive the reality of everyday.
திருப்பி சொல்லுங்க. Yes. Good evening to all.
This institution. So you as parents, நீங்க supposed to carry back this.
I thank all our parents.
எல்லாத்துலேயும் நம்ம குழந்தை தான் நல்லா இருக்குன்னு நினைக்கிறோம். நம்ம எல்லாம் தன் குஞ்சு தன் குஞ்சு தன் என்னோட தமிழ் அவ்வளோ புரியலன்னா other child. Every child is a beautiful child. Each child has been created beautifully by God.
To our state as you gather.
இங்க பாரு தம்பி.
Master Jitesh S.
இங்க பாருங்க, இங்க பாரு தம்பி, இங்க பாரு.
Master Joking Nathaniel N.E.
Look here, look here.
Master Joshua Anto I.
Look here.
Master Josephine PL.
இங்க பாருங்க.